கடகத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, நீங்கள் ஸ்வீட் கொடுத்து கொண்டாட வேண்டிய ஒரு சனிப்பெயர்ச்சி இந்த சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. ஏன்? கடந்த காலத்தில் சனிப்பெயர்ச்சினால் அதிகமாக பாதிக்கப்பட்ட ஒரு ராசிக்காரர்களில் நீங்களும் ஒருத்தர். கடந்த ஒரு 5 ஆண்டு காலம், அதுலேயும் குறிப்பாக கடந்த 2.5 ஆண்டு கால இந்த 2023-24 காலகட்டத்தினுடைய அட்டம சனி காலகட்டம், அஷ்டமத்து சனியாக வந்து அடித்து துவச்சி காயப்பட்டிருப்பார். இப்போது காயப்பட்டார் இல்லையா? எப்படி காயப்பட்டார், இனிமேல் எப்படி அயன் பண்ண போகிறார், இனிமேல் எங்கே நல்ல மாற்றங்கள் உண்டு, ஏற்றம் உண்டா இல்லை பிரச்சனை தானா மீண்டும் அப்படிங்கிறத விளக்கக்கூடிய ஒரு பதிவு தான் இந்த சனிப்பெயர்ச்சி பதிவு கடகராசிநேயர்களுக்கு. சரிங்களா? நமசிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. yogi jayaprakash வலைதள ஊடக நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, வருகின்ற 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி சனிப்பெயர்வு நடைபெற இருக்கின்றது. உங்கள் அனைவருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். அந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக தற்பொழுது கடந்த ஒரு 2.25 ஆண்டுகளாக கும்ப ராசியில் நிலை பெற்றிருக்கின்ற சனி பகவான் அங்கிருந்து நகர்வு பெற்று மீன ராசிக்கு, குருவின் வீடான மீன ராசிக்கு போக இருக்கார். அதன் மூலமாக ஒவ்வொரு ராசிக்கும் சில நன்மைகளும் தீமைகளும் விளைய இருக்கின்றது அப்படிங்கிறது தான் ஒரு அமைப்பு. ஆனாலும் இது பொது பலன். சரிங்களா? பொது பலனுடைய பலம் ஒரு 10% அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிடணும். சரிங்களா? அதற்குட்பட்டு சில ராசிகளுக்கு நன்மைகளையும் தீமைகளையும் தருவார். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த சனியினுடைய பெயர்வு யோகமாக அமைகின்றதா? யோகம்னா எந்தெந்த இடங்களில் நன்மைகளை அவர் வழங்குவார், எங்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கைடன்ஸ் தாங்க இந்த பதிவு. சரிங்களா? ஆக வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு நகர்வு பெறுகின்ற சனியினுடைய பெயர்வு உங்கள் ராசிக்கு எப்படி பலனளிக்க இருக்கின்றது அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? கடகத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, அட்டமச்சனி அமைப்பு, அதற்கு முன்பாக கண்டகச்சனி அமைப்புகளில் இருந்த இந்த சனி பகவான் தற்பொழுது அங்கிருந்து விலகி பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்திற்கு வருகின்றார். சரிங்க, 9ல் சனி வந்தால் ஓஹோன்னு உச்சாணி கொம்பில் உட்கார வச்சிருவாருன்னு கேட்டிங்கன்னா எங்கேயும் உட்கார வைக்க மாட்டார். அது பெரிய ஏற்றத்திற்கான இடமும் கிடையாது 9ஆம் இடம்ங்கிறது. அப்புறம் என்னங்க நல்லது ஸ்வீட்லாம் கொடுக்கணும்னு சொன்னீங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், வேலை, குடும்பம், உறவுகள், படிப்பு, நட்பு வட்டாரங்கள், காதல், எல்லாவற்றிலும் உங்களை வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு 7 ஆண்டு, கிட்டத்தட்ட 5 ஆண்டு காலம், அதில் குறிப்பாக இந்த 2.5 ஆண்டு காலம் 23-24 காலகட்டம் அஷ்டம சனியாக வந்து மிக கடுமையான தொந்தரவுக்கு ஆளாக்கியிருப்பார். அவரவர் வயது, அவரவர் சூழ்நிலை, அவரவர் தகுதிக்கு ஏற்ப பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க இந்த 2 ஆண்டு காலகட்டங்களில். எல்லாவற்றிலும் தொந்தரவை கொடுத்து முடியல சாமி அப்படிங்கிற நிலைமையில தான் கடக ராசிநேயர்கள் தற்பொழுது இருப்பீர்கள். உங்களுக்கு நன்மையாக எதுவும் நடக்கலனாலும் பரவாயில்ல, இந்த தீமைகள் விலகுது பாருங்க, அதுவே பெரிய ஏற்றம் அப்படிங்கிறதான் நான் சொல்ல வர கருத்து. சரிங்க, அப்போ இந்த சனி பெயர்ச்சியில் என்ன தான் கிடைக்கும், என்ன கிடைக்குங்கிறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் நம்மக்கிட்ட இருந்து விலகும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிடுங்க. உடல் நிலையில் இருந்து வந்த கடுமையான பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். பொருளாதாரத்து ரீதியாக இருந்து வந்த, பண ரீதியாக இருந்து வந்த மிக கடுமையான நெருக்கடிகள், கடன்காரனுக்கு பதில் சொல்ல முடியாத நெருக்கடிகள், தலைமறைவாக இருந்து வந்த நெருக்கடிகள், பய உணர்வு எல்லாம் குறைஞ்சி ஒரு கட்டுக்குள்ளே வந்து சமாளிக்கக்கூடிய நிலைமையில் வந்துடுவீங்க. மூன்றாவது, திருமணமே நடக்கலை சார், நடையாக நடந்தும் பார்க்காத ஜோசியர் இல்லை, போகாத திருமண மையம் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை, திருமண முயற்சிகள் பண்ணி பண்ணி சலிச்சு போயிட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கு கூட அந்த திருமணத்திற்கான அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த காலகட்டம். அதனை அடுத்ததாக கல்யாணம்லாம் ஆயிடுச்சுங்க தம்பி யோகி, நீங்கள் வந்து சொல்கிறது என்ன கல்யாணம் ஆகாதவங்களுக்கு சொல்லிட்டு இருக்கீங்க, கல்யாணமாகி எங்கெல்லாம் டிவோர்ஸை நோக்கி போயிட்டு இருக்கு குடும்ப வாழ்க்கை, நீங்கள் வேறு என்ன தம்பி அப்படிங்கிறவங்களுக்கு அன்பு நண்பர்களே நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, டிவோர்ஸ் வரைக்கும் போன அல்லது பிரிந்து போன உறவு பிரிஞ்சு போயிட்டு அடுத்த கல்யாணத்தை நோக்கி நகர்ந்துருவீங்க. இல்லையா சாரி மாமா நான் தான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து மீண்டும் ஒன்றா சேர்ந்து பெரியவங்களை வச்சு பேச்சுவார்த்தை பண்ணி மீண்டும் குடும்ப வாழ்க்கை ஓட ஆரம்பிச்சிடும். ஏதோ ஒன்று தீர்வு கிடச்சிரும் மன வாழ்க்கைக்கு. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலம் இந்த காலம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். நட்பு வட்டாரங்கள், கூடவே இருந்து வந்த நம்பிக்கை துரோகங்கள், இதெல்லாம் யார் அது இதுன்னு கடந்த ஒரு 2-3 வருடங்களில் அடையாளம் கண்டிருப்பீங்க. அதில் இருந்தெல்லாம் விலகி இப்போ எப்படி முன்னேறணும், அவங்கள விட்டெல்லாம் விலகி தனிச்சு இயங்குறதுக்கான ஒரு சிந்தனை இப்போ தான் கிடைக்கும், வழிகாட்டுதல் இப்போ தான் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு கைடன்ஸ் கிடைக்கக்கூடிய காலகட்டம். மருத்துவ செலவுகளில் நம்ம கிட்டேருந்து என்ன சொல்லுதுங்க, மருத்துவம் பார்த்து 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 சம்பாதிச்சே மருத்துவர்கள் முன்னேறி இருப்பாங்க. என்னங்க போன மாதம் வரவே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு டாக்டரே நமக்கு ரொம்ப பழக்கமாக இருப்பார். அப்போ எத்தனை முறை நம்ம மருத்துவமனைக்கு போயிருப்போன்னு பாருங்கள். அந்த மாதிரி உடல்நிலையிலிருந்து அந்த தொந்தரவுகள்லாம் கட்டுக்குள்ளே வந்துடும். மிகப்பெரிய நோய் தொந்தரவுகள் இருந்தவங்களுக்கு கூட ஒன்று அதெல்லாம் சரிப்படுத்துகிற மாதிரியான உயர் மருத்துவம் இல்லை சரியான மருத்துவம் கிடச்சி ஒரு கண்ட்ரோலில் வந்து உயிர் பயம் இல்லாமல் தப்பிச்சிருவீங்க. அந்த மாதிரியான அமைப்பு. தொழிலுக்கு வாங்க. பல பேர் சிக்கி சின்ன பின்னமான இடம் இந்த இடம் தான். தொழிலில் நஷ்டமாகி அதனால் பொருளாதார ரீதியாக கடனில் மாட்டி குடும்பத்தை விட்டு ஓடி இல்லை அதனால் குடும்பத்தில் பிரச்சனையாகின்னு அந்த பொருளாதாரமும் தொழிலும் இருக்கும் பாருங்கள், அதில் வாங்கின அடிகள்ல இருந்தெல்லாம் குறைஞ்சி ஒன்று தொழில் ரீதியாக முன்னேற்றம் கிடைக்கும், இல்லைன்னா பிரச்சனை இல்லாமல் அப்பாடான்னு உட்கார்றதுக்கான ஒரு நிம்மதியான வழி கிடைக்கும். அவ்வளவுதான். இந்த மாதிரியான அமைப்புகளிலிருந்து விலகக்கூடிய காலகட்டம். ஆக அன்பு நண்பர்களே, சுருக்கமாக சொல்லணும்னா உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றிலிருந்தும், பலமான பிரச்சனைகள் எல்லாவற்றிலிருந்தும் மூச்சு விட முடியாமல் இருந்த உங்களுக்கு உட்கார்ந்து அதை யோசித்து கிளியர் பண்ணுறதுக்கான வழியையும் சிந்தனையையும் பலத்தையும் கொடுக்கக்கூடிய பெயர்ச்சி இந்த சனி பெயர்ச்சி கடகத்தை பொறுத்த மட்டும். சரிங்க, எல்லாமே சிறப்பாக. ஒரு சில இடங்கள்ல இங்கேயும் தொந்தரவு உண்டு. 3 இடம் முக்கியமாக. ஒன்று, பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து நீங்கள் எதுவும் பிரச்சனையை கிளப்பிடாதீங்க, அது கோர்ட்டுக்கு போயிடும். ரெண்டாவது, தகப்பனாரோட கருத்து வேறுபாடு வரும், இல்லை தகப்பனாருடைய ஆரோக்கியம், தகப்பனாருடைய பலம் குறைகின்ற அல்லது பாதிக்கப்படுகின்ற காலகட்டம் தகப்பனார் மீது ஒரு கண் வச்சுக்கிறது நல்லது. மூணாவது, உயர்கல்வியில் சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்குது இந்த காலகட்டத்தில். நினச்ச படிப்பை படிக்க முடியாது, இல்லை பிடிச்ச மாதிரியான காலேஜில் படிக்க முடியாது, கொஞ்சம் லேட் ஆகும். அந்த மாதிரியான சில அமைப்புகளில் உயர்கல்வி மட்டும் கொஞ்சம் தொந்தரவாகும். இந்த 3 விஷயங்களில் மட்டும்தான் இந்த அடுத்த 2-2.5 வருஷத்துக்கு உங்களுக்கு தொந்தரவு இருக்குமே தவிர, அடுத்த 2.5 வருஷம் இப்போ நம்ம எங்கெல்லாம் நீங்கள் பாதிக்கப்பட்டீங்களோ அஷ்டம சனியில், அங்கிருந்தெல்லாம் உங்களை மீட்டு சரிப்படுத்துகின்ற ஒரு அற்புதமான சனிப்பெயர்ச்சி இந்த சனிப்பெயர்ச்சி. சனிப்பெயர்ச்சி நடந்த உடனே அனைவரும் ஒரு முறை சிவன் கோயில் போயிட்டு மனதார வணங்கிட்டு வந்துருங்க, இல்லை உங்கள் இஷ்ட தெய்வ கோயிலுக்கு போயிட்டு மனதார வணங்கிட்டு வந்துருங்க, இனிமே நல்ல வழி காட்டுங்க அப்படின்னு சொல்லி. சரிங்களா? பரிகாரம் வேறு எதுவும் உங்களுக்கு அவசியமற்றது. சரிங்க நண்பர்கள், இதுதான் கடகத்துக்கான பலன்.
இப்போது நம்ம இங்கே சொன்னோம் பாருங்க, வெடி வெடிங்க, ஸ்வீட் கொடுங்க, நல்லா கொண்டாடுங்க, இது எல்லாமே வந்து ஒரு பொதுவான பலன். சரிங்களா? இதோடைய பலம் வந்து ஒரு 10%. ஆனால் அட்டம சனியாக இருக்கும்போது அவர் 25லேருந்து 30% வச்சு தீமையை செஞ்சிருப்பார். அந்த தீமை குறைஞ்சிரும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. இனிமே வளருவீங்களா இல்லை வளராமல் இருப்பீங்களா, நார்மலாக தான் இருப்பீங்களா அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்தது. சுய ஜாதகத்தில் உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை போய் ஜோசியர்கிட்ட பார்த்துருங்க. அதன்படி நடக்கின்ற தசாபுக்தி நல்லதாக இருந்தால் பிரச்சனையிலேருந்து இங்கே வெளியே வரீங்க, அப்படியே வளர்ச்சி தான். இல்லை சுய ஜாதகப்படி நேரம் சரியில்லைன்னா பிரச்சனையிலேருந்து வெளியே வரீங்க, ஆனால் பெரிய அளவு வளர்ச்சி இல்லாமல் அப்படியே நீடிக்கிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அப்போ உங்கள் சுய ஜாதகம் ரொம்ப முக்கியமானது. அதுதான் 90% உறுதியான பலன். ஆக ஒரு முறை சுய ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் தொழில் அகலக்கால் வைக்கிறது, இல்லை பொருளாதார முதலீடு போடுறது, வீடு கட்ட இறங்குறது, இதெல்லாம் பண்ணணும். இல்லைங்க யோகி தான் சொன்னார், 8லேருந்து சனி விலகிறாரு, அதனால் நான் என்ன பண்ணுறேன், ஒரு 50 லட்சம் முதலீடு பண்ணி தொழில் பண்ணுறேன், பிரச்சனை குறையும், ஆனால் வளர்ச்சி உண்டாங்கிறது உங்கள் சுயஜாதகத்தை பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? ஆக சுயஜாதகத்தை பார்த்து தான் எந்த ஒரு முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறது தாழ்மையான வேண்டுகோள். ஆக அன்பு நண்பர்களே, அனைத்து கடகராசி நேயர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.